வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குடால. செந்தூல் ஸ்ரீ நாகம்மா ஆலய நிர்வாகத்திற்கு தெரியாமல் ஆலயம் கட்டுவதா ஆலய செயலாளர் ஹரி சாடினார். செந்தூல் கம்புங் ரயில்வே ஸ்ரீ நாகம்மா கோவிலுக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்தில் கோயில் நிர்வாகத்திற்கு தெரியாமலேயே மேம்பாட்டு நிறுவனம் தனது தொழிலாளர்களை வைத்து கோவிலை கட்டிக் கொண்டிருப்பது அதிர்ச்சியை அளிப்பதாக ஆலய செயலாளர் ஹரி சாடியுள்ளார்.
ப்ரெஸ் ஏன் கூப்பிட்டேன்னா, இந்த இடத்த வந்து நாகம்மா கோயிலுக்குன்னு வர்த்தா பண்ணிட்டாங்க அரசாங்கம். அரசாங்கம் வர்த்தா பண்ணிட்டு எங்ககிட்ட எதுவுமே சொல்லாமல் இந்த வைத்தியர் வைத்தியர் நிர்வாகம் வேற ஒரு கான்ட்ராக்டரை கூப்பிட்டு எங்ககிட்ட தெரியாமல் இந்த கோயிலை கட்டுறாங்க. அதுவும் முறையாக கூட கட்டாமல் அவங்க என்ன பிளான்னா, அந்த கோயிலை கட்டி அங்கே இருக்கிற பழைய கோயில் சிலையை வந்து எங்ககிட்ட சொல்லாமல் கொண்டாந்து நவுத்துறதுக்கு எங்கள் பிளான் பண்ணிட்டாங்க. நீங்கள் பாருங்கள், இந்த கோயில் இவ்வளோ பெருசு, நாங்கள் தான் கோயில் ஓனரு, எங்களுக்கு எதுவுமே சொல்லாமல் இந்த கோயிலை கட்டுறாங்க. இது முறை இல்லை. ஆ நாங்களும் வந்து ஒரு நாள் வந்து போராடி இந்த இடத்துக்கு வந்து ஒத்துக்கிட்டோம். ஸோ இப்போ இந்த இடத்த நீங்கள் சுற்றி பார்க்கலாம். பைப்பு இருக்குது, ஆ மின்னுக்கு பைப்பு இருக்குது, ஆ பின்னுக்கு ஆறு ஓடுது. இதுக்கு வந்து பாலம் வேணும். ஸோ எங்களுக்கு நி நிரந்தரமான எங்களுக்கு வந்து இப்போ பாலம் கட்டி கொடுக்குற மாதிரி கோயிலுக்கு வந்து நிதி வேணும். எப்படி எங்கள் கோயில் அங்கே இருக்கிறதோ அதே மாதிரி அந்த கோயிலை அங்கே கட்டணும். இன்றைக்கி எல்லாம் சொன்னாங்க வந்து இடம் இடம்னு. இப்போ இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்களே ப்ரைஸ் பார்த்து பணம் பிடிச்சி அனுப்புங்க, மக்களுக்கு தெரியணும். இந்த இடமும் வசதி வசதி குறைவாக இருக்குது. ஸோ எங்களுக்கு வந்து கோயில் கட்டுறதுக்கு நிதியும் அங்கேருந்து வர்றதுக்கு பாலமும் வேணும்.
நாங்கள் பல போராட்டத்திற்கு மத்தியில் புதிய இடத்திற்கு மாறி செல்ல முடிவு செய்திருக்கிறோம். ஆனால் செந்தூல் கம்புங் ரயில்வே ஸ்ரீ நாகம்மா கோவிலுக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்தில் மேம்பாடு நிறுவனம் சொந்தமாக கோவிலை கட்டிக் கொண்டிருப்பது புரியாத புதிராக இருப்பதாக ஹரி தெரிவித்தார்.
எங்களுக்கு தெரியாம எங்க லோட்டை அத்து மீறி வேற ஆள் கோயில் கட்டுறாங்க. செந்தூல் பாலாயில இன்னைக்கு நாங்க காலையில ஆஹ் இன்னைக்கு காலையில இல்ல எனக்கு தெரியாது. நான் வெளியே இருந்து பாக்கப்ப அன்னைக்கு வந்து பாக்கப்ப சுத்தம் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து உள்ளுக்கு பாக்கப்ப சாமிலாம் கொண்டு இருக்காங்க. சோ இது முறை இல்ல. கோயில் கட்டினா அது வந்து அதுக்குன்னு முறை இருக்கு, எல்லாமே இருக்கு. நாங்க கோயில் வச்சிருக்கோம், எங்களுக்கு தெரியும் எப்படி எங்க கோயிலை கட்டுன்னு. அடுத்தவங்க நம்மளுக்கு கோயில் கட்ட தேவையில்லை.
மேம்பாடு நிறுவனத்தின் இந்த செயல் கண்டிக்கத்தக்கது. மேம்பாட்டு நிறுவனம் நேரடியாக முன்வந்து கோவில் கட்டுவது தொடர்பில் கோவில் நிர்வாகத்திடம் கலந்து பேசியிருக்க வேண்டும். ஆனால் கோவில் நிர்வாகத்திற்கு தெரியாமலேயே கோவிலை கட்டுவது கண்டிக்கத்தக்கது என மஇகா மத்திய செயலவை உறுப்பினர் ஜத்து ஏ கே ராமலிங்கம் வலியுறுத்தினார்.
வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த தாப்பா இந்த தாப்பா எங்க இருக்கும்னா, அதாவது நாகையம்மன் கோயில், நாகம்மா கோயிலுடைய மாற்று இடம்னு சொல்லி இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ரக்சரை போட்டிருக்காங்க. ஸோ அது என்னன்னு நீங்க விசாரிக்கும் போது கோயில் நிர்வாகத்துக்கு தெரியாம ஒரு இதை பார்க்க ஒரு கீழே பார்த்தா ஒரு ஆட்டு கொட்டாய் மாதிரி நாலு செவரை வச்சு கட்டுறாங்க. அதாவது அவங்க கோயில் இப்ப இருக்கிற கோயில் எக்ஸிஸ்டிங் கோயிலை பார்த்தீங்கன்னாக்கா முறையாக வந்து கான்கிரீட் ஸ்ட்ரக்சர்ல கட்டப்பட்ட ஒரு கோயில், சும்மா தகர கொட்டாயில கட்டப்பட்ட கோயில் கிடையாது. அப்ப இந்த பிரச்சனை வந்து கடந்த டிசம்பர் மாசம் பிரச்சனை வந்தப்போ அந்த கோயிலை வந்து உடைக்கணும், சிலை ஆகட்டும்னு சொன்னப்போ அன்னைக்கு நம்ம எல்லாம் கூடி அன்னைக்கு திறந்து அதை வந்து நிப்பாட்டணும். அப்ப நிப்பாட்டினப்போ அன்னைக்கு வந்து மறுநாள் வந்து அதுக்கு டாக்டர் ஸ்ரீ சரவணன் அவர்கள், அதாவது மாய்க்காவுடைய தேசிய துணைத் தலைவர் அவர்கள் வந்து அவங்க நிறுவனத்தினுடைய ஒயிட்டல் நிறுவனத்துடைய சிஇஓ கிட்ட அவங்க பேசினாரு. பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களும் அதுக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தாங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க மீட் பண்ணி பேசுறதுக்கு. அதுக்குள்ளார அன்றைய அந்த துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி அவர்களும் ஆஹ் பத்துவோட நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு பிரபாகரன் அவர்களும் இல்ல இந்த கோயிலுக்கு நாங்க வந்து முறையான தீர்வை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அவங்க அவசர அவசரமா விளையா மாநில அமைச்சரோட ஒரு சந்திப்பு கூட்டத்தை நடத்தி அங்க அவங்க அமிதா வர வச்சு அவங்க பேசி நாங்க ஒரு தீர்வு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி அன்னைக்கு பத்திரிகையில கொடுத்திருந்தாங்க. எங்கள்கிட்ட கொடுக்கல, பத்திரிகையில கொடுத்திருந்தாங்க. அதை நான் பார்த்தேன்.
ஒரு கோவிலை கட்டுவது என்றால் ஆகம முறைப்படி மந்திரங்கள் ஓதி கோவில் நிர்வாகத்தினர் முன்னிலையில் அடிக்கல் நாட்டிருக்க வேண்டும். ஆனால் எதுவுமே தெரியாமல் மேம்பாட்டு நிறுவனம் அவசரப்பட்டு ஆட்டு கொட்டகை போல் கோவில் கட்டுவது ஏன் என்று டத்தோ ராமலிங்கம் கேள்வி எழுப்பினார்.
நினைக்கிறேன் ஒரு ரெண்டு மாதத்துக்கு பிறகு ஆஹ் கோயில் நிர்வாகத்துக்கு முறையாக கடிதம் அனுப்பியிருந்தாங்க. யாரு, நம்ம மாண்புமிகு சரஸ்வதி கந்தசாமி அவர்கள், இதுல வந்து என்னால எதுவும் செய்ய முடியல, ஆஹ் எந்த ஆணியும் புடுங்க முடியல, அதனால வந்து ஆஹ் அவங்களே வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முறையா ஒரு கடிதம் கொடுத்திருந்தாங்க. அப்ப அதன் பிறகு அவங்களும் வந்து வெயிட்டிங்ல தான் இருக்காங்க. நம்ம மாண்புமிகு ஆஹ் நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காரு பிரபாகரன், அவர் வந்து அதுக்கு எப்படி தீர்வு காண்பார் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இப்ப திடீர்னு இந்த இடத்துல இந்த இடம் வந்து ஏற்கனவே கோயிலுக்காக ஆஹ் நம்ம சொல்லுவாங்க பஜாபாத் தனாவரம் காலியான்ல இருந்து அங்கிருந்து நிலம் வழங்கப்பட்டு ஒயிட்டில் கைக்கு அங்க கொடுக்கப்பட்டு அவங்க கடிதம் கொடுத்த முறையாக இந்த நிலம் தான் அவங்க கோயிலை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அந்த கடிதம் கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்போ வந்து யாரோ மூன்றாம் தரப்புல கட்டுறாங்க அந்த கோயிலுன்னு சொல்லி கேட்கும் போது யாரு கட்ட சொன்னா அப்படின்னா ஒயிட்டிஎல் நிறுவனம் வந்து கோயிலை கட்டுறாங்க. யாரு இந்த நிறுவனம் வந்து இந்த கட்டுறதுக்கு அவங்களோட சம்மதம் இல்லாம கோயிலோட ஆஹ் நிர்வாகத்தோட சம்மதம் எப்படி இந்த கோயிலை கட்டுறாங்க? அதுதான் இந்த பிரச்சனை. இன்னைக்கு நிர்வாகம் போய் நம்முடைய ஐபிடி சென்ட்ரல்ல வந்து முறையாக வந்து ஒரு புகார் கொடுத்து இப்ப இந்த ஆஹ் கட்டுமான பணியை வந்து இப்ப முறையா நிறுத்தி இருக்கிறோம். இன்னைக்கு இது நடக்கக்கூடாது. இது சரிவர பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அவங்க ஒப்புதலோட அவங்க சம்மதத்தோட நிர்வாகத்தோட சம்மதத்தோட அந்த கோயில் கட்டப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை இன்று நம்ம முன் வைக்கிறோம். அது மட்டும்தான். நன்றி, வணக்கம்.
இவ்விவகாரம் தொடர்பில் செந்தூல் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்திருப்பதாக டத்தோ ராமலிங்கம் மேலும் தெரிவித்தார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.